Hi viewers, இந்த வீடியோவில் பள்ளிக்கல்வித்துறையில் நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பள்ளிக்கல்வித்துறையில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஜிஓ பற்றி உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஸோ பள்ளிக்கல்வித்துறையில் வந்து கடந்த பத்தாண்டுகளாக இருக்க காலி பணியிடங்களை வந்து நிரந்தர பணியிடங்களாக வந்து மாற்றினாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு நிரந்தர பணியிடங்கள். பள்ளிக்கல்வித்துறையில் நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு தற்காலிக பணிகளை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி அரசாணை வெளியீடு. பள்ளிக்கல்வியில் தற்காலிக பணிகளுக்கு பத்தாண்டுகளுக்கு மேலே தொடர் பணி நீ நீடிப்பு செய்யப்பட்ட நிலையில் நடவடிக்கை. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் மட்டும் கிடையாது, கம்ப்ளீட்டாக அந்த பள்ளிக்கல்வியில் செயல் செயல்படும் மேல்நிலை அதிகாரியிலிருந்து, அதாவது முதன்மை கல்வி அலு அந்த ஸ்டேட்டஸ் கிரேட்ல இருக்கிற அதுல இருந்தும் அட் லெவல் கீழே வரைக்கும், அதாவது வாட்ச்மேன், ஸோ இந்த வரைக்கும் இருக்க எல்லா போஸ்டிங்களும் கடந்த பத்தாண்டுகளாக வந்து இருந்த தற்காலிக பணியிடங்களை வந்து நிரந்தர பணியிடங்களாக வந்து அரசாணை வந்து நேற்றைய தினம் வந்து வெளியிட்டாங்க. ஸோ இந்த அரசாணை டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பணிகள், எவ்வளோ எவ்வளோ வேகன்சி அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். தெரியும் அப்படின்னா நீங்கள் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த துறையில போய் நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்ல நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அந்த அரசாணை ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேபிள் காலம் கம்ப்ளீட்டாக போட்டு then again அடுத்து வந்து இப்போ பேராகிராஃப்ல என்னென்ன எக்ஸ்பிளனேஷனுமே எல்லாமே வந்து சேர்ந்து கம்ப்ளீட்டாக ரைட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அதை கம்ப்ளீட் டீடைல்ஸ் போய் அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களும் ஆசிரியர்களா பணியாளர்களும் அனைவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிரந்தர பணியாக வந்து மாற்றம் மாற்றியமைக்கப்பட்ட நேற்றைய தினம் வெளியிட்ட ஒரு ஜியோ வந்து ரிலீஸ் ரிலீவ் ஆகிருக்கு. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நம்மளோட சார் சேனல் சார்பாக வந்து இந்த தகவல் கொடுக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ மேக் பண்ணுது. நன்றி, வணக்கம். Thanks for.